அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. அல்லாஹும்ம வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிகில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். பாவத்தினுடைய அந்த ஒவ்வொரு தன்மையாக நம்ம பார்த்துட்டு வந்தோமா. ஃபர்ஸ்ட் நாள் வந்து பாவம் எதனால செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். செகண்ட் நாள் வந்து அதே பாவத்தினுடைய தூண்டுதல்கள் எதனால ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு பாவம் செய்யக்கூடிய அடியானுக்கும் அல்லாவுக்கு இடையில உள்ள கனெக்டிவிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா. அல்லாவுக்கும் நமக்கு தொடர்பு எப்படி இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து தௌபாவை பத்தி பார்த்துருவோம். பத்ரு போர்க்களம் இடையில வருதுமா, இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி ஒரு நாளைக்கு பார்ப்போமா. ஃபி அமானில்லா. அது பாவங்கள் செய்யக்கூடிய இந்த நான் இப்ப சொன்ன இந்த துவா இருக்கு பார்த்தீங்களாம்மா, பாவம் வந்து ரெண்டு விதமா விளையுது. அல்லாஹ் வந்து அதை ரொம்ப ரத்திர சுருக்கமா அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிச்சிருக்கான். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், யார் மீது உன் கோபம் விளைந்ததோ அவர்களுடைய வழியை எனக்கு காமிச்சிடாத. அந்த மக்கள் யாருன்னா யூத மக்கள். யூத மக்கள் நிறைஞ்ச அறிவு, சரியான அறிவு, அறிவு பெருமையினால பாவம் செஞ்சாங்க. வலத்தாலீன் அறியாமையினால பாவம் செய்யறாங்க. ரெண்டு வகையான பாவம் விளையும். பெருமையினாலையும் பாவம் விளையும், அறியாமையினாலையும் பாவம் விளையும். அப்போ தெரிஞ்சு பாவம் செய்யறதும் சரி, தெரியாம பாவம் செய்யறதும் சரி தப்பு தான். இப்ப நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அல்லாஹு மகஃபிர்லனா துனூபனா வ ஹதாயானா குல்லாங்க. அதையே ரெண்டு சொல்றோம் நம்ம. துனூபனா என்னன்னா ஹதாயானா என்ன? அதாவது துனூப் அப்படின்னா பாவம், ஹதாயானா தவறுகள். துனூப்னா என்ன? தெரிஞ்சு செய்யறது. இது பாவம்னு எங்களுக்கு தெரியும். பெரும்பாலுமேமா நபிசல்லாசம் அவங்ககிட்ட போய் கேட்டாங்க, எது ஹலால் எது ஹராம்னு கேட்டப்போ அதுக்காக லிஸ்ட் ஒன்றும் போட்டு அவங்க கொடுக்கல. எந்த காரியத்தை செய்யும் பொழுது உங்கள் உள்ளத்தில் உறுத்தல் ஏற்படுகிறதோ அதை விட்டு நீங்கள் விலகி கொள்ளுங்கள் சொன்னாங்க. ஒரு முஸ்லீமா நமக்கு கண்டிப்பாக ஒரு பாவமான செயல் செய்யும் பொழுது நமக்கு அது உறுத்தல் இல்லாம இருக்கவே இருக்காது. கண்டிப்பா நமக்கு அந்த உறுத்தல் இருக்கும். அப்போ துனூப் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா நம்ம தெரியாமே நம்ம கேட்கிறோம். அல்லாஹ் மகஃபிர்லனா துனூபனா வஹதாயானா குல்லாஹா யா ரப்பல் ஆலமீன். துனூப்னா என்ன அர்த்தம்னு சொன்னா அந்த அதாவது நம்ம தெரிஞ்சு செய்யக்கூடிய பாவங்கள். ஹதானா தவறுகள், தவறாம தெரியாம என்னை அறியாம செஞ்சுட்டேன், நான் இது செய்யணும்னு நினைக்கவே இல்லை, நான் என்னை அறியாம நிகழ்ந்துருச்சு. அப்போ நம்ம ரெண்டையுமே அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறோம். அல்லாஹ் நான் தெரிஞ்சு செஞ்சிருந்தாலும் சரி, தெரியாம செஞ்சிருந்தாலும் சரி. தெரிஞ்சு செய்யறது அறிவு பெருமையில செய்யறது, தெரியாம செய்யறது அறியாமையில செய்யறது. அதனாலதான் இந்த ரெண்டு கூட்டம், அதாவது கிறிஸ்தவர்கள் வந்து தெரியாம செஞ்சுட்டாங்க பாசத்துல, அது ஈசா நபி மேல ஒரு பாசத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈசா நபி தெய்வமாக்கிட்டாங்க. யூதர்கள் தெரிஞ்சு பெருமையில எல்லாமே தெரியும் அவங்களுக்கு, தெரிஞ்சு பண்ணாங்க. அதனாலதான் அல்லாஹ் துவா இவ்வளவு ரொம்ப அழகான அந்த துவா ரெண்டு வரிமா, கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின், அல்லாஹ் இவங்க ரெண்டு பேர் வழியே எனக்கு காட்டிடாத யா அல்லாஹ் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அது ரொம்ப அழகான ஒரு துவா. சரி, இந்த பாவத்துல போறப்ப நமக்கு என்ன நடக்கும், பாவத்துல போறப்ப நமக்கும் அல்லாஹ்வுக்கும் தொடர்பு என்ன ஆகும்னு சொல்லி சொன்னா, ஆக்சுவலா நான் ஏற்கனவே சொன்ன உதாரணம் தாமா, வெளிச்சம் குறைஞ்சு போயிடும். அல்லாட்ட நம்ம வந்து அடிக்கடி அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு வலியுல்லதீன ஆமனூ யுஹ்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர் வல்லதீன கஃபரு அவ்லியாவுஹும் முத்தாகூத்து யுஹ்ரிஜூனஹும் மினன் நூரி இலல் ஸுலுமாத் உலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதுன். அல்லாஹ்வை யாரு பாதுகாவலா ஏற்றுக்கொண்டீங்களோ அவங்கள இருள்கள்ல இருந்து வெளிச்சத்துக்கு அல்லாஹ் கொண்டு போயிடுவான். யாரு ஷைத்தான பாதுகாவலா ஏத்துக்கிட்டாங்களோ அவங்கள வெளிச்சத்துல இருந்து இருளுக்கு கொண்டு போயிடுவான். சரி, இது ரெண்டுன்னா என்ன, எங்கடையாப்பா வெளிச்சம் இருக்கு, எங்க ஒளி இருக்கு? நம்ம நல்லா வெளிச்சத்துல தானே இருக்கிறோம். நம்ம ஒன்றும் வெளிச்சம் இல்லாம ஒன்றும் இருட்டுக்குள்ள ஒன்றும் கிடக்கலையே, நைட்டுக்கு வெளிச்சம் போட்டுக்கிறோம். இந்த வெளிச்சங்க அதான் அதுவும் சொல்றப்ப ரொம்ப கவனமா நம்ம பார்க்கணுமா. இருள்களை அல்லாஹ் பன்மையில சொல்றான், வெளிச்சம் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றான், நூறுன்னு ஒண்ணுதான். நூறுக்கும் பன்மையில அன்வார்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஆனா அதை பயன்படுத்தல அல்லாஹ். ஆனா துல்முனா இருள், துலுமாத்துன்னு பன்மையை பயன்படுத்தியிருக்கான். இப்போ வாழ்க்கையில மனிதனை வழிகெடுக்கக்கூடிய இருள்கள் நிறைய இருக்குமா, எக்கச்சக்கமாக இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் நேர்வழி இருக்கு, அது இஸ்லாம். அல்லாஹ் காட்டக்கூடிய இந்த வழி. அந்த வழியில உறுதியா நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன, உறுதியாக நடக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு தெளிவு வேணுமா. அதனாலதான் நாங்க மதரசாவுக்கு வாங்க தெரிஞ்சுக்கோங்கன்னு ஏன் சொல்றோம்னா, எவ்வளவுதான் நம்ம வீட்டுல இருந்து பாரம்பரியமா நன்னா நன்னி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாலும் மார்க்கத்தை பற்றிய தெளிவு நமக்கு இன்னும் கொஞ்சம் வேணும். இப்ப ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி இது தேவையில்லாம இருந்துச்சு. தேவைன்னா ஒரு மதரசாக்கள் அதிகமா இல்லை. ஆனா அந்த நேரத்துல வழிகெடுக்கக்கூடிய சைத்தான்களும் ரொம்ப அறிவை பயன்படுத்தல. இத்தனை செல்போனா இருந்துச்சுமா, இத்தனை சேனல்ஸா இருந்துச்சு, இத்தனை டிவியா இப்படியா இருந்துச்சு, இதெல்லாம் இல்லை. ஆனா இப்போ எல்லாமே சைத்தான் தன்னுடைய கூரிய அறிவை பயன்படுத்தி நம்மளை ரொம்ப மோசமா வழிகெடுக்க வரும் பொழுது நமக்கு இதுல கவனம் தேவை. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம யோசிக்க வேண்டியது, நான் முதல்ல சொன்ன மாதிரி அல்லாவுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை எடுக்கக்கூடியது முதல்ல பெருமை. பெருமை. இந்த பெருமையினால மனுஷன் என்ன வேணாலும் செய்வான். ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்றேன். சைனால சமீபத்துல ஒரு 5-10 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு அகழ்வாராய்ச்சி, அங்க அடிக்கடி அகழ்வாராய்ச்சி இப்ப நம்ம கீழடியில மண்ணடியில பண்றாங்கல்ல, கீழடியில பண்றாங்கல்ல, அது மாதிரி அகழ்வாராய்ச்சி பண்றப்போ என்ன பயம்னு சொன்னா, அகழ்வாராய்ச்சி பண்ண போனவங்க எல்லாரையும் தோண்டின உடனே உள்ள இருந்து ஒரு அம்பு வந்து பாஞ்சு செத்து போயிடுறாங்க. யாரோ உள்ளுக்குள்ள இருந்து அம்பு பாயிற மாதிரி இருக்குது. உடனே அமானுஷ்யம் பேய் அப்படின்லாம் வச்சுட்டாங்க. இதுக்குள்ள ஏதோ பேய் சக்தி இருக்குது, அதனாலதான் பக்கத்துல போய் தோண்டின உடனே அப்படி ஆகுதுன்னு சொன்னாங்க. ஆனா இவங்க விடலை, விடாப்புடியா தோண்டி எடுக்கிறாங்கம்மா. தோண்டி எடுத்தா என்ன பாக்குறாங்கன்னு சொல்லி சொன்னாமா, 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சைனாவை ஆண்ட ஒரு மன்னன் செத்து போறான். செத்து போறதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணிட்டா, தனக்குன்னு ஒரு கல்லறையை கட்டி திரும்பி உசுரோட வருவோன்னு.
இது வரைக்கும் யாரு உசுரோட வந்திருக்கிறா அவனுக்கு தெரியாமையா இருக்கும். பெருமையில நான் ராஜா, நான் திரும்பி வருவேன்ட்டு கல்லறையை கட்டி தனக்கு தோதா தான் போறதுக்கு முன்னாடி தனக்கு துணையா இருக்கணும்னு பல வீரர்களை கொலை பண்ணி ஒவ்வொரு வீரனுக்கும் ஒவ்வொரு பொம்மை, அங்கங்க சோல்ஜர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தன்னை அடக்கம் பண்றதுக்கு ஒரு இடம் வச்சு ஏராளமான தங்கம், வெள்ளி, வைரம், அதாவது எந்திரிச்சு வந்தா புழங்குறதுக்கு தேவையான எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள வச்சுட்டு இதை யாரும் திருடிடக்கூடாதுங்கிறதுக்காக எக்ஸ் டைப்ல அப்படி தானியங்கி அம்பு ஏற்பாடு பண்ணியிருக்கான். யாராவது தோண்டுனாங்கன்னா அம்பு தன்னால் அப்படி விட்டுட்டு போய் அவங்கள போய் தாக்கிடும். 6000 வருஷம் கழிச்சு அதை யாரு தோண்டி எடுத்தா? அகழ்வாராய்ச்சி பண்ணவங்க தோண்டி எடுத்தாங்க. அப்ப அவனுக்கு என்ன மண்டக்கணும், நம்ம திரும்பி வருவோம். அதாவது போற உலகத்துக்கு சேகரிக்கிறதை விட திருப்பி வந்து இந்த உலகத்துல நமக்கு செலவு பண்றதுக்கு பணம். இப்ப நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களாமா, என்ன செஞ்சிடுறதுன்னு சொன்னா, இப்ப நான் மௌத்தா போறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறது, ஒரு கம்பெனி ஒண்ணு இருக்கு, அதுக்குன்னு கம்பெனி இன்னும் இருக்குமா, அந்த கம்பெனியில போய் என்ன பண்ணிடுறதுன்னா, என்னுடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி, சொத்துக்கள் பூரா எழுதி வச்சிடுறது. எழுதி வச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையை வந்து கேசட் மாதிரி பண்ணி கேசட்டையும் கொடுத்துடணும் அவங்கள்ட்ட. கொடுத்துட்டா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் செத்து போனோன்னா மையத்தை அவங்க கஸ்டடியில் எடுத்துக்குவாங்க, அடக்கம் பண்ண மாட்டாங்க. கஸ்டடியில எடுத்து அந்த அந்த இதுல வந்து அங்க ரேக் ரேக்கா நம்ம இதுல பேங்க்ல எப்படி லாக்கர்ஸ் இருக்குல்லம்மா, அது மாதிரி லாக்கர் லாக்கரா இருக்கு. அந்த லாக்கர்ல அந்த மையத்தை போட்டு வச்சிடுறாங்க. எதுக்கு தெரியுமாமா, ஒரு நாளைக்கு எதிர்காலத்துல உயிரை திருப்பி கொண்டு வர்றதுக்கு மனுஷன் மருந்து கண்டுபிடிப்பானா, அப்ப எந்திரிச்சு வந்தா புழங்குறதுக்கு சொத்தையும் எழுதி வச்சிடுறாங்க. செத்த உடனே ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. ஜெயலலிதா அம்மாக்கெல்லாம் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா ஒரு இன்ஜெக்ஷன். அது போட்டா உடம்பு மக்கவே மக்காது, அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்படியே உள்ளுக்குள்ள போட்டு லாக்கர்ல போட்டு அந்த வீடியோ கேசட்டையும் அதுக்குள்ள வச்சு மூடிட்டு பராமரிக்கிறாங்க. அதுக்காக அந்த கம்பெனிக்கு காசு கொடுத்து சேர்றாங்க, காசையும் கொடுத்து காசு உயிரோடு இருக்க போய் கட்டிடுறாங்கம்மா காசு. ஏன்னா எவ்வளவோ அந்த காலத்துல டிபிக்கு மருந்து இல்ல, மருந்து கண்டுபிடிச்சாங்கல்ல, கேன்சருக்கு மருந்து இல்ல, மருந்து கண்டுபிடிச்சாங்கல்ல, அது மாதிரி உயிர் போறதும் ஒரு வியாதி தான், அந்த வியாதிக்கு மருந்து கண்டுபிடிங்க. அம்மா ஒரு விஷயம் சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்ம சுவாசிக்கிறதுக்கு எந்த காத்து தேவைம்மா? ஆக்சிஜன் தான் உயிர் கொல்லியாம். ஆக்சிஜன் இல்லாம வேற காத்த சுவாசிச்சா நம்ம சாக மாட்டோமா அவ்வளவு சீக்கிரம். ஆனா வேற வழி இல்ல, அல்லாஹ் அப்படி ரெண்டையும் ஒன்னாக்கி வச்சிருக்கான். வலக்கது கத்தரனா பைனக்குமுல் மௌத்த வமா நஹ்னு பி மஸ்பூகீன்னு சொல்றான் அல்லாஹ். உங்களுக்கு இடையில நான் மரணத்தை ஏற்படுத்தியிருக்கேன், எதுக்குன்னு சொன்னா நீங்க வந்து என்னை முந்திட்டேன்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. உண்மையிலேயேம்மா நம்மள அல்லாஹ் எத்தனை கோள்கள் இருக்கு வானத்துலம்மா, மில்லியன் கோடிக்கணக்கான கோள் இருக்கு. அல்லாஹ் நாடுனா ஒரு கோளுக்கு ரெண்டு மனுஷன் ரெண்டு மனுஷன் ரெண்டு மனுஷன் விட்டுட்டு கடைசி வரைக்கும் உலகம் அழிய வரைக்கும் அப்படியே நீங்க இருந்துருங்க, பரீட்சையை முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா அதை போல பெரிய சோதனை எதுவுமே கிடையாது. மனுஷன் நம்மளையே அல்லான்னு சொல்லிடுவான். அப்படி இருக்கிறப்பே ஃபிரௌன் தன்னை அல்லான்னு சொன்னான், 400 வருஷம் இருந்ததுக்கே அல்லான்னு சொன்னான். மனுஷன் அல்லா இல்லைன்னு சொல்லிட்டு மனுஷன் மறந்து போயிடுவோம். அந்த வகையில பார்த்தா மரணமே நமக்கு கிடைச்ச பெரிய ஒரு கிருபமா, அல்லாஹ் கொடுத்த பெரிய கிருபை. மரணிக்கிறவங்களை பாக்குறப்பயாவது நமக்கு வந்து ஏதாவது உடம்புக்கு முடியாம போறப்பயாவது மரணத்துடைய நினைவு வருது, நம்மளும் போயிடுவோம்.
நல்லதை சேர்த்தரணும், நல்லதை பண்ணிடணும் அப்படிங்கிற சிந்தனை நமக்குள்ளாக வருதுமா. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம வந்து அல்லாவுக்கு இந்த பாவத்தை செய்யறப்ப நமக்கு என்ன ஆகுது, பாவங்களை செய்யறப்போ அல்லாவுக்கு நமக்கு எல்லாம் என்ன ஆகுதுன்னா இருள்கள்ல போய் முதல்ல மாட்டிக்கிறோம். ஷைத்தான் நம்மள இருள்கள்ல கொண்டு போய் சேர்த்து விட்டுறான். அந்த இருள்களுக்குள்ள போயிட்டோம்னு சொன்னா வெளிச்சம் கிடையாது. அப்ப நான் வந்து நம்ம இருட்டுக்குள்ள இல்லம்மா, நம்ம வெளிச்சத்துலதான் இருக்கிறோம். ஆனா அந்த இருள்களுக்குள்ள என்ன நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆகுதுன்னா, நல்லது செய்யறதுக்கான சிந்தனை வராது. நம்ம செய்யறது கரெக்டுன்னு தோணும். நான் என்ன தப்பா செய்யறேன், நான் என்ன சரியா தானே பண்ணிட்டு இருக்கேன், இதுல என்ன இருக்கு? நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ அந்த கிரிப்டாலஜில இது மாதிரி அறிவு வேலை செய்யும். அதாவது செத்து போறதுக்கு முன்னாடியே தான் உடம்பை கொண்டு போய் பாதுகாத்து அதுக்குரிய சொத்தையும் எழுதி வச்சுட்டு நம்ம திருப்பி வந்துருவோம்னு எதிர்பார்க்குற புத்தி வருமே தவிர, நம்ம ஏன் நல்லதை பண்ணுவோம், நாலு நல்லதை பண்ணிட்டு நல்லபடியா. இந்த உலகம்ங்கிறது என்னம்மா, மரணம்ங்கிறது ஒரு வாசல். சட்டையை கழட்டி வைக்க போறோம். இந்த உடம்பு இந்த உலகத்துக்கு எப்படி ஒரு செவ்வாய் கிரகத்துக்கோ வேற கிரகத்துக்கோ போனா அந்த ஆக்சிஜன் கவர் மாட்டிக்கிறாங்களோ, அந்த மாதிரி மண் உலகத்துல வர்றதுக்கு ஒரு மண் கவர் மாட்டிக்கிட்டு வந்திருக்கிறோம் நம்ம, அவ்வளவுதான். அந்த மண் கவரை கழட்டி போட்டு நம்ம வேலையை பார்க்க நம்ம போயிட போறோம். இப்ப நமக்கு அது தெரியுது, 60 வருஷமா, 70 வருஷமா, 95 வருஷமா, 30 வயசா, சின்ன வயசா, பெரிய வயசான்னு சொல்றோம். அங்க போனோம்னா எப்படி இருக்கும் தெரியுமாம்மா? 2500 வருஷம் ஒரு மனுஷன் வாழ்ந்தாலும் 17.25 மணி நேரம் தான் அந்த உலகத்துல வாழ்ந்த மாதிரி இருக்கும். லம் எல்பசு இல்லா அஷியத்தன் அவுதுஹாஹா, மனுஷன் சொல்லுவானா, நான் இந்த உலகத்துல ஒரு கொஞ்ச நேரம், ஒரு சாங்கத்த நேரம், ஒரு கொஞ்ச நேரம் தான் அந்த உலகத்துல உயிரோட இருந்திருப்பனோ நானு, அதுக்கு மேல இந்த உலகத்துல நான் இருந்திருக்க மாட்டேனோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த உலக வாழ்க்கை தெரியுமே தவிர தெரியாது. இப்போ நம்ம பாவங்களை செய்ய ஆரம்பிக்கிறோம். என்ன செய்யறோம்னு சொன்னா, நமக்கு சில பாவம் கரெக்டா தெரியுது, இது செய், இது வேற வழியே கிடையாது, இதை நான் பண்ணி தான் தீரணும் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. சில பேர் தெரிஞ்சே பண்றாங்க, படுபாதகமான செயல்களை பண்றாங்க. அதனுடைய விளைவு என்ன வருங்கிறத அவங்க யோசிக்கிறது இல்லைம்மா. அதாவது சமீபத்துல ஒரு பெண்மா, நான் ஏன் சொல்றேன்னா அந்த விளைவு எப்படிங்கிறத அவங்க வந்து அந்த சில பேர் எல்லாம் காப்பாத்திடுறாம்மா, அல்ல தப்புல போனவங்கள காப்பாத்திடுறான். அப்படி காப்பாற்றப்பட்ட ஒரு பெண், நல்ல 2 குழந்தைகளுக்கு தாயி, வீட்டுக்கு எங்கிட்ட கூட்டிட்டு வராங்க, கவுன்சிலிங்க்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வரப்போ கையில எல்லாம் அறுத்து அறுத்து இருக்குதுமா, அடி வாங்கி அடி, சரியான அடி, கையில பூரா ரத்த விளாறு, ரத்த விளாரோட கூட்டிட்டு வர்றாங்க. நல்ல அழகான பொண்ணு, நல்ல அறிவான பொண்ணு கூட்டிட்டு வர்றாங்க. அவங்க அம்மா அழுகுது, அம்மா நான் 4 வீட்டுல பாத்திரம் தேய்ச்சி கஷ்டப்பட்டு இந்த குழந்தைய நான் வளர்த்தேம்மா. ஆனா வந்து வீட்டுக்காரர் நல்லா வெளிநாட்டுல இருக்காரு, சம்பாரிச்சு கொடுக்குறாரு, எல்லாமே பண்றாரு. ஆனா இவ புத்தி இப்படி போயிருச்சுமா, எவனோ ஒருத்தன் மிஸ்டு கால் பண்ணான்னு சொல்லிட்டு அவனோட பேசிட்டு அவ வாழ்க்கையை வீணாக்கிட்டாமா, போயிட்டாமா, வீட்டை விட்டு போயிட்டாமா, பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டோமா நாங்க, இவளை என்னம்மா செய்யறது, அடிச்சு கொல்லவாமா, என்னம்மா செய்யறதுன்னு கேட்டு வர்றான். என்ன செய்ய முடியும் நம்மளால? அப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லி, தப்புதாம்மா நீ, அந்த பொண்ணு புரியுது, அவளுக்கு தப்பு பண்ணிட்டேன் நானு. அவன் கூப்பிட்டவே 19 வயசுக்காரனா, அவன் வாழ்க்கை நாசம் பண்ணி விட்டுட்டான் அவன். இந்த பொண்ணு வாழ்க்கை திரும்பி வருமாமா? அவர் டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சொன்னோன்னே சரி நீ முதல்ல போய் இப்போதைக்கு உன் பிள்ளைகளை ஒப்படைச்சிட்டு உன் மனசு மாற்றத்துக்கு மதரசால போய் இரி அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து சவுதியில் நடந்தா என்ன நடந்திருக்கும்? கொலை பண்ணியிருப்பாங்க. அப்போ இங்கே நமக்கு அந்த தண்டனை இல்லை. நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், இவ்வளோ அல்லாஹ் வந்து இவ்வளோ கடினமான தண்டனை கொடுத்துருக்கானே, அந்த பொண்ணுகிட்ட உன் மனசுல என்னம்மா தோணுது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அந்த பொண்ணு சொன்னது, அழுதுகிட்டே அந்த பொண்ணு சொன்னாமா, என் மண்டைக்குள்ள அந்த ரிங்கு அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை ஒரு தப்பை பண்ணும் பொழுது முதல்ல அது லேசா தெரியும். நம்ம சும்மா தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு செல்போன்ல ஒரு அசிங்கமான ஒரு படங்களை பார்த்து எதா இருந்தாலும் இருக்கு பரவாயில்ல, அது முதல்ல அப்படியே லேசா தெரியும். கொஞ்ச நாள் ஆனவுடனே என்ன ஆயிடும்னா அது மண்டைக்குள்ள பதிய ஆரம்பிச்சோடனே அதுல மண்டையிலக்குள்ள ஒரு மணி அடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே மெதுவா என்ன செய்யாம அந்த பொண்ணு சொல்றக்கூடிய வார்த்தையை கேட்டு நடுங்கி போயிட்டேம்மா நான். என்னைக்கு அவளுக்கு மாறுறது? இது ஒரு வீரியமாகறப்பதான் குழந்தையவே கொலை செய்யற அளவுக்கு அவங்க போயிடுறாங்க. அப்போ அல்லாஹ் அதுக்கு கொலை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தண்டனையை கொடுத்துருக்கான் நம்ம நாட்டுல. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் தௌபா செஞ்சு நல்ல முறையில வந்திருக்கிறாமா இன்னைக்கு. சில பேருக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுக்குறான். அந்த பொண்ணு நல்லபடியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து அந்த தவறை செய்யறதுக்கு முன்னாடி இதனுடைய விளைவு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தவறுங்கிறது எப்படின்னாமா அப்படி நம்மளை சூடாக்கிக்கிட்டே இருக்குமா. இதை செய்யி இதை செய்யி, இந்த அவங்க பார்க்கல இவங்க பார்க்கல, நீ செஞ்சுடு, உன்னை யாரும் பார்க்கல, தனிமையில தானே இருக்கிற, நீ பார்த்தா என்ன, நீ செஞ்சா என்ன, உனக்கு உன்னை ரசிக்க உன்னை அப்படி அது ஒன்னொன்னுக்கு காரணத்தை கற்பிக்குமா. என்ன சொல்லணும்னா, உன்னை தான் உனக்கு கணவர் ரசிக்கலை, உன்னை தான் அப்ரிஷியேட் பண்ணலையே, இதை அவங்க அப்ரிஷியேட் பண்றாங்களே, இதை நீ ஏத்துக்கிட்டா என்ன? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம அதாவது நல்லது மாதிரியே சொல்லி கொடுக்கும். அதான் சைத்தானுடைய குணம். 4 விரலை இப்படி எடுத்துக்கிட்டோம்னாமா, இந்த 4 விரல்ல வந்து ஒன்னாவது வந்து ஆத்மா, இந்த களிமா விரல் வந்து ஆத்மா. 4 விரல் இப்படி களிமா விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல்னு வச்சுக்கோங்கம்மா. களிமா வந்து ஆத்மா, நம்மளுடைய உசுருமா. இது வந்து அறிவு, இது வந்து அறிவு. இங்கதான் ஷைத்தா இருக்காம்மா. நஃப்சு இங்க இருக்குது. இது வந்து மனுஷன், இது அறிவு, இது நஃப்சு. மோதிர விரல் வந்து நஃப்சு, சுண்டு விரல் வந்து ஷைத்தான். சுண்டு விரல் ஷைத்தான் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த உயிரத்தை டச் பண்ணிட முடியாது. இடையில நஃப்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அறிவு நட்ட விரலா இருக்குது, நடு விரலா நிக்குது. ஆனா இந்த நஃப்சு என்ன செய்யும்னா ஷைத்தான்கிட்ட சொல்லி கொடுக்கும், இவங்கிட்ட இதுதான் வீக்னஸ், இவங்கிட்ட இதுதான் வீக்னஸ், நம்ம என்ன ஓட்ட நமக்குள்ள இருக்குங்கிறத சொல்லி கொடுக்கக்கூடியது நஃப்சானியத்து. அதனாலதான் நஃப்சானியத்துக்கு அல்லாஹ் வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி கொடுக்குறான். வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி கொடுக்குறான். எப்படின்னா, அடிப்படையான சாப்பாடு தண்ணியை கூட நீ எப்படி கட்டுப்படுத்தி இருக்கிறியோ அந்த மாதிரி நீ உன் வாழ்க்கையில நீ கட்டுப்படுத்தி வாழ்ந்துட்டேன்னு சொன்னா உன் வாழ்க்கையில பாவத்துக்கு வழி இல்லை. அப்போ சில பேர் ரொம்ப தெரிஞ்சு அறிவாளியா செய்யற மாதிரி செஞ்சுட்டு அந்த பாவத்தை செய்வாங்க. அப்போ இந்த நேரத்துல என்ன ஆகும்னா, நபிசல்லாசம் சொல்றாங்க, ஒரு பாவம் செய்யும் பொழுது உள்ளத்துல ஒரு கரும்புள்ளி விழுகுது. அந்த அந்த தௌபா செய்யாம இருந்தா கரும்புள்ளி கரும்புள்ளி கரும்புள்ளியா விழுந்து அந்த உள்ளம் முழுக்க இருட்டா போயிரும். அந்த இருட்டுக்குள்ள எப்படிமா வெளிச்சம் தெரியும்? நல்ல சிந்தனை எப்படி வரும்? நல்ல சிந்தனை வராது. அதான் சொல்வேன் பொதுவாவேமா, உனக்கு யாரையாவது பிடிக்கலன்னா போய் ஒரு அடி வச்சுட்டு வந்துரு.
அடிக்கலாம் விட மாட்டாங்க. ஆனா நம்ம அப்படி யாரையும் அடிக்க மாட்டோம். நல்லா அவங்கள்ட்ட பேசுவோம். இவ மட்டும் எப்படிப்பட்டவ தெரியுமா, இவரை பேசுறா இப்படி வந்துட்டு இவ அப்படி நினைக்கிறோம் பாத்தீங்களா. இதனால நம்ம மனசுல ஒரு விஷச்செடி வளரும். நம்ம மனசை நம்ம அல்லாவுக்காக பூஞ்சோலையா வச்சுக்கிறணும். அதான் சொல்லுவேன், உனக்கு கோபமா இருந்தா நாலு வார்த்தையை நேரடியா சொல்லிட்டு வந்துடும், உன் மனசுக்குள்ள வச்சுக்கிறாத. உன் மனசுக்குள்ள வச்சேன்னா உன் மனசு முள்ளுக்காடா போயிடும். நம்ம மனசை நம்ம வந்து அர்ஷ் கல்புல் முஃமினி அர்ஷுல்லா, நம்மளுடைய கல்பு வந்து மனசு வந்து அல்லாவுடைய இருக்கையா இருக்கு. அல்லாவுடைய இருக்கையில கொண்டு போய் முள்ளு செடியை வளர்த்து வச்சுட்டா அதை குப்பை கூடமாக்கிட்டா என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்களாம், அழுதுகிட்டே இருப்பாங்களாம். எப்பதாங்க நீங்க அழுகையை நிறுத்துவீங்கன்னு கேட்டா சொல்லுவாங்களாம், மறுமை நாள்ல என் உள்ளம்ங்கிற பைய அல்லாஹ் தலைகீழா பிரிச்சு கீழே கொட்டுனா உலகமெல்லாம் சூழ்ந்து நின்று பார்த்தா அதுல அசிங்கப்படக்கூடிய ஒரு விஷயம் கூட இல்லைன்னு எனக்கு எப்ப தெரியுதோ அது வரைக்கும் நான் அழுதுட்டு தான் இருப்பேன். நம்ம உள்ளத்தை கொட்டினா என்ன இருக்கும்? எத்தனை சினிமா, எத்தனை டிராமா, எத்தனை சினிமா நடிகை போட்டோ, எத்தனை நடிகை போட்டோ, அவ அப்படி இவ இப்படி. நல்ல வேளை அல்லாஹ் திரைய போட்டு வச்சிருக்கான். இப்ப அதுக்கும் ஒரு ஆப் வச்சுட்டாங்கம்மா. என்னன்னா ஒரு சிப்பு இருக்கான். இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்ப எப்பவுமே ஆஃபீஸ்க்கு போறப்ப இந்த செல்போன் கொண்டு போக கூடாதுன்னு சில ஆஃபீஸ் சொல்லுவாங்கம்மா. என் பையன் வந்து அட்டாமிக் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ பட்டன் ஃபோன் தான் கொண்டு போகணும், இது கொண்டு போகக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருந்துச்சு. அது மாதிரி வந்துச்சுன்னா மாட்டணும். ஒரு எலக்ட்ரானிக் சிப் இருக்குமா, அதை வந்து தலையில வந்து லேசா கீறி விட்டு தலைக்குள்ள பொருத்தி மூளையோட கனெக்ட் பண்ணிடுறானா. கனெக்ட் பண்ணிட்டா நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத அவன் கம்ப்யூட்டர்ல கண்டுபிடிச்சிருவானா. ஒரு முதலாளி இருந்துகிட்டு ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டே இந்த முதலாளி போய் சரியா கழுத்து இருக்கிறானே, இவனை என்னைக்கு மண்டையை போடுவான்னு நினைச்சிட்டு இருந்தா அது அவனுக்கு அப்படியே போயிடும். அப்போ மனசுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு நீ கண்டுபிடிப்புகளை கொண்டு வர்றான். அல்லாஹ் காப்பாத்தணும், இதெல்லாம் விட்டுட்டு அல்லாஹ் இதை விட பெருசா வச்சிருப்பாம்மா. ஒரு புதுசா மூளையுடைய கனெக்ட் பண்ணிட்டு அதனுடைய கண்ட்ரோல் வந்து பெரிய கம்ப்யூட்டர்ல இருக்கும். அந்த கம்ப்யூட்டர்ல உட்காந்து நான் என்ன நினைக்கிறேங்கிறது கூட அவனால கண்டுபிடிக்க முடியுமா? அப்படியெல்லாம் கருவிகளை கண்டுபிடிக்கிறான். இந்த உலகத்துல அல்லாஹ் வச்சிருக்க பெரிய கிருபையே உங்க மனசு எனக்கு தெரியல, என் மனசு உங்களுக்கு தெரியல. அப்படியே மூடியை போட்டு வச்சிருக்கிறதுனால தான் அம்மா அத்தா எல்லாமே எல்லா உறவுகளும் இருக்கு. அல்லாஹ் சொல்றான், நீ எந்த நம்பிக்கையில நீ வந்து உன்னுடைய உலக வாழ்க்கையை உன் இஷ்டத்துக்கு நீ வாழ்ந்துட்டு இருக்க. நம்ம வீட்டுல நம்ம கூட புது வீடு கட்டி குடி வந்திருக்க மாட்டோம், நமக்கு முன்னாடி ஒற்றை பூச்சி வந்துடும். இப்படி அழகா அதுக்கு ரொம்ப ஆசை, அழகழகா எவன் நீ எத்தனை லட்சம் போட்டு கட்டினா எனக்கு என்னையா, எனக்கு ஒரு அப்படியே வலை அடிச்சு அப்படியே இற வருது, நான் இறைய சாப்பிட போறேன் அப்படின்னு அந்த ஒட்டடை பூச்சி வலையை விரிச்சு வச்சு அப்படியே பிரம்மாண்டமா காத்துக்கிட்டே நிக்குது. அது காத்துக்கிட்டே நிக்கிறப்போ நம்ம வீட்டு எஜமானிக்கிட்ட ஒரு குச்சி இருக்குன்னு அதுக்கு தெரியாது. ஒன்றும் தேவையில்லை, ஒரு குச்சி வச்சு ஒரு சொல்லிட்டு சொல்லட்டுன்னா அவனுடைய வீடு முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் சொல்றான், அவுஹனல் புயூத், அதாவது யார் வந்து அல்லாஹ் அல்லாதவர்களை பாதுகாவலர்களாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோமோ, காசு காப்பாற்றுவோம், பணம் காப்பாற்றும், நம்ம தொழில் காப்பாற்றிடும், நம்மளுடைய ஆயுசு நல்லா இருக்கு, நமக்கு கொஞ்சம் திரகாத்திரமா இருக்கும், நம்ம மாத்திரை மருந்து சாப்பிட்றோம், இப்படி எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நினைக்கிறோமோ அந்த நினைவுகள் எல்லாமே நீங்க ஒட்டடை பூச்சி வீடு கட்டுற மாதிரி தான்.
ஒட்டடைப்பூச்சியுடைய வீடு தான் இருக்கிற வீட்டிலே ரொம்ப பலகீனமானது. அப்போ அந்த பலகீனமான அந்த வீட்டை ஒட்டடைப்பூச்சி நம்புற மாதிரி இந்த உலகத்தை நீங்க நம்பாதீங்க. அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹ்வை பாதுகாவலாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டாலே நம்ம பாவம் செய்ய மாட்டோம். சரி, இப்ப நம்ம பாவம் செய்யறோம், அந்த இருள் வந்துருது. இப்ப இருள் வந்துட்டா என்ன செய்ய போறோம்? மனுஷனை சுத்திமா 3 இருள் இருக்கு தாய். எப்படி யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள்ள மாட்டினப்போ 3 இருளுக்குள்ள மாட்டினாங்களோ, என்ன 3 இருள்னா, அன்னைக்கு அமாவாசை இருள், ரெண்டாவது ஆழக்கடல், திமிங்கலம் மேலாகலாம் இருக்காது, அது ஆழக்கடலுக்கு ஓடிடும், மேலே வந்துட்டு ஓடிடும், ஆழக்கடல். மூணாவது திமிங்கலத்தினுடைய இருள். இந்த 3 இருளை எப்படி சிக்கி இருந்தானோ அது மாதிரி இயற்கையாக மனிதர்கள் வந்து 3 இருள். ஒன்னாவது உலக ஆசைங்கிற இருள்மா. உலகத்தினுடைய நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். இந்த பெருநாளைக்கு இந்த சேலை எடுத்துட்டா ஏன் அந்த சேலை எடுத்துட மாட்டோமா, அந்த ட்ரெஸ் எடுத்துட மாட்டோமா, இதை பண்ணிட மாட்டோமா, நம்ம பிள்ளைகளுக்கு அதை வாங்கிட மாட்டோமா, இதை வாங்கி ஆசை இருக்கத்தான் நம்ம செய்யும். இந்த ஆசை ஒரு பயங்கரமான இருள். ரெண்டாவது இருள் வந்து நாம செய்யக்கூடிய பாவம். பாவத்தை செய்ய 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 நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே உருள் நபிசாசம் சொன்ன மாதிரி உள்ளத்துக்குள்ள இருள் ஏற்கனவே வந்துடுது, அல்லாஹ் காப்பாற்றணும். மூணாவது இருள் வந்து அல்லாவை பற்றிய அறியாமை. இதுதான் நம்மகிட்ட நிறைய இருக்குமா. அவன் எப்படிப்பட்டவன், அவன் எப்படி பாக்குறாங்கிறது நமக்கு யாருக்குமே தெரியறதே இல்லை. அம்மா இன்னைக்கு நான் பேங்க்ல போறேன், பேங்க்ல போய் உட்காந்துட்டு ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும், எனக்கு எதுக்காவது ஒன்றுக்கு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். போன உடனே யாஸ்மின் அடிச்சு என்னுடைய நம்பர் அடிச்சுட்டா, நான் பேங்க் அக்கௌண்ட் 10 வயசுல ஆரம்பிச்சாலும் நான் என்னென்ன கடன் வாங்கியிருக்கேன், எதை எதை கட்டாம விட்டுருக்கேன், எதை எதை இழுத்தடிச்சேன், எதை எதை உடனே கட்டினேன், என்னென்ன பண்ணுனேன்னு அப்படியே லிஸ்ட் வந்துருதுமா. நான் எனக்கு இப்ப 51 வயசு ஆகுதுன்னா 40 வருஷத்து லிஸ்ட் கொடுத்துட்றான். அப்போ ஒரு பேங்க்ல உட்காந்துருக்கேன் 40 லிஸ்ட் கொடுக்குறேன்னா அல்லாஹ் எப்பேற்பட்ட லிஸ்ட் தயார் பண்ணிட்டு இருப்பான், எப்பேற்பட்ட லிஸ்ட் தயார் பண்ணிட்டு இருப்பான் அல்லாஹ் தாலா. சுத்தி சுத்தி கேமரா இருக்குமா நமக்கு. இந்த கேமராவுக்கு முன்னாடி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப பவர்ஃபுல் கேமரா. நிமிடங்களையும் நிமிடங்களுக்கு வினாடிகளையும் வினாடிக்கும் குறைவான நொடிகளையும் கணக்கிடக்கூடிய கேமரா முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அதனுடைய சிந்தனை இல்லாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இந்த 3 இருள் நம்மளை சுத்தி சூழ்ந்திருக்கு பாத்தீங்களா. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயமா, யூனுஸ் நபியை சூழ்ந்தது 3 இருள், நம்மளை சூழ்ந்திருக்கிறது 3 இருள். நம்ம அம்மாவோட வயிற்றுல இருந்தோம் பாத்தீங்களா, அப்பவும் 3 இருளுக்குள்ள இருந்தோம். அல்லாஹ் சொல்றான், 3 இருள்களுக்குள் உம்மை நாம் பாதுகாத்தோம். ஒன்னாவது பனிக்குடச் சுவரு, ரெண்டாவது கர்ப்பப்பை சுவர், மூணாவது வயிற்று சுவர். இது 3க்குள்ள இருந்தோம். சும்மாவா இருந்துட்டோம்? உள்ளுக்குள்ள இருந்து நம்ம தப்பிச்சு வெளியே அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருந்துட்டு வெளியே வரமாட்டேன்னு இல்லை இல்லம்மா. இப்ப நார்மல் டெலிவரியா இருந்தா அதுக்கான வழி கண்டுபிடிச்சு வந்தோம். ஆப்ரேஷனா இருந்தா நான் வெளியே வரலைன்னா வெடிச்சிருவேன்னு பயமுறுத்தி உடனே கட் பண்ணிட்டு வெளியே வந்தோம். எப்படியோ வெளியே வந்துட்டோமா இல்லையாமா? அது மாதிரி இந்த இருள்களில் இருந்து வெளியே வருவதற்கான வழியை தேடணும். யூனுஸ் நபி என்ன சொன்னாங்க? லா இலாஹ இல்லா அன்த. முதல்ல ஈமான சரிப்படுத்திடணும்.
ஈமான சரிப்படுத்திடணும். சுபஹானக அல்லாஹ் நீ தூய்மையானவன். நம்ம எது எது மேல வச்சிருக்கோமோ நம்பிக்கை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அல்லாஹ் மேல என்னென்ன கோவம் இருக்கோ எல்லாத்தையும் நீ ரொம்ப தூய்மையானவன் யா அல்லாஹ், உனக்கு குறையே இல்லையா அல்லாஹ், நினைச்சதெல்லாம் தப்பு ரப்பு. மூணாவது அக்செப்ட் பண்ணிக்கணும். இன்னி குந்து மினல் தாலிமீன், நான் தப்பு தான் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். ஏன் நான் இது என்ன இந்த பாவம் பெருசா, நான் இதை எதுக்கு பண்ணதுனால, இந்த அக்செப்டன்ஸ் மூணும் வேணுமா. ஒன்னாவது உறுதி, ரெண்டாவது இறைவனை தூய்மைப்படுத்துதல், மூணாவது நான் தப்பு தான் பண்ணியிருக்கேங்கிற தன்மை வரணும். நான் இன்னுமே பண்ணல, என்னோட வாழ்க்கை இப்படி இருக்கு, நான் இதை தவிர வேற என்ன வழி அப்படின்னு நினைக்காம இதை விட்டு நான் தப்பு பண்ணிட்டே ஆளா எப்படி மீள்றதுங்கிற வழியை தேடக்கூடிய தன்மை நமக்கு வரணும். இந்த மூணும் இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா இந்த மூணு இருள்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். வெளியே வந்துட்டோம்னு சொன்னா இருள்கள் மூணு மட்டும் கிடையாதுமா, துலுமாத்துன்னு சொல்றான் அல்லாஹ். அது எத்தனை இருளோ அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும், அல்லாஹ்வுக்கே வெளிச்சம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மகா பெரிய கிருபையாளன்மா. அந்த ஈமான் கொண்ட மக்களுக்காக அல்லாஹ் பெரிய சொர்க்கத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கான். சாரி ஓ இலா மகஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வரஹம். அது அல்லாஹ் சொல்றான் முந்திக்கொண்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து வானத்தை சொல்லும் பொழுது, அந்த சொர்க்கத்தை சொல்லும் பொழுது அருளுஹா கருளி சமாவாத்தி வல் அருள், 7 வானம்னு சொல்றான் அல்லாஹ். அந்த 7 வானத்தை அடையிறதுக்கான கேரக்டர்ஸ்ன்னு சொல்லும் பொழுது அல்லதீன அல்லாஹ்வை நம்புவாங்க, கோபத்தை அடக்கி கொள்வாங்க, மனிதர்களை மன்னிப்பார்கள் அப்படின்னு அலே இம்ரான்ல சொல்லி காமிக்கிறான் அல்லாஹ். அதே சாபிகூன்னு சொல்லும் பொழுது முந்திக் கொண்டு வாங்க, ஈமான் கொண்ட மக்களுக்கு மட்டும் வச்சிருக்க சொர்க்கத்தை சொல்றப்ப அல்லாஹ் சமாங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான். சமாவாத்துக்கும் சமாவுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், சும்புலாத் சனாபில் சொன்ன அதே மாதிரிதான். சமாவாத்துனா 7 வானம், அது எண்ணிக்கைக்கு உட்பட்டது. சமானா எண்ணிக்கைக்கு உட்படாத மிகப்பெரிய பிரம்மாண்டம்மா ஈமான் கொண்ட மக்களுக்காக வச்சிருக்கான். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்துக்குள்ளே நம்ம போய் நுழையலைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்றான், என்ன அளவே இல்லாத பிரம்மாண்டம் சொர்க்கத்தை நான் வச்சிருக்கேங்கிறான். எப்படியாவது அதுல ஒரு இடம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி சொன்னா பாவம் செய்தவர்களுக்கு அதுல இடம் இல்லை. பாவத்தை விட்டு நமது பாவம் வந்து நம்மளுக்கும் அல்லாவுக்கு எல்லாம் ஒரு திரை ஆயிடுது. நமக்கு அல்லாவுக்கு நமக்குள்ள திரையா எப்படி விழுகுதுன்னு சொன்னா, அந்த திரை எப்படி விழுகுன்னு சொன்னாமா, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, உங்க மனசை நீங்க யோசிச்சு பாருங்க, வெளியில இருக்க உடம்ப வந்து மானிட்டர் பண்ணிடுறீங்க. இன்னைக்கு ஒரு அல்சர் வருது, வயிற்றுல வலி வருது, ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுறோம். இன்னைக்கு ஒரு காய்ச்சல் வருது, நம்ம டெம்பரேச்சர் பார்த்து நம்ம சரி பண்ணிக்கிறோம். உங்களுடைய மனம் எந்த நிலைமையில இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இதை மட்டும் சொல்லி நான் அப்படியே முடிச்சிடுறேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம தௌபாவை பத்தி பார்ப்போம். அதாவது அந்த உங்க நம்ம நீங்க எல்லாருமே இன்னைக்கு தயவு செஞ்சு இது நோம்புடைய நேரம்மா. செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். செவிக்கு கொடுக்குற சாப்பாடு தான் பெரிய சாப்பாடு. செவிக்கு இப்ப சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. மனசு வந்து 5 நிலைமையில இருக்குமா. எப்படி இருக்குமா? ஒரு நிலைமை எப்படி இருக்குமா? நோயுற்ற மனம். அதாவது நம்ம செய்யற பாவத்தினால நோய்பட்டிருக்குமா. அது நமக்கு லேசா அப்படி காய்ச்ச வந்த மாதிரி இருக்குமா, அது தெரியாதுமா. ஆனா என்ன செய்யும் தெரியுமா? தொழுகையில லேசா அசட்டை வரும், நமக்கு தெரியாது, நம்ம மனசுக்கு நோய் வந்திருக்கு நமக்கு தெரியாது. ஆனா தொழுகையில ஒரு அசட்டை வரும், பாவத்தை செய்யறப்போ 4 பேர் பார்க்கல செஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணம் வரும். இதெல்லாம் லேஸ் லேசா வர்றப்பவே நம்ம கண்காணிச்சிடணும். இல்ல நம்ம மனசு ஆரோக்கியமா இல்ல, நம்ம மனசுக்கு ஏதோ நோய்வாய்ப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சு தௌபா செஞ்சிடணும். அப்படி இல்லையா ரெண்டாவது இதை கவனிக்காம விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா திரையிடப்பட்ட மனம், ஸ்கிரீன் விழுந்துரும் அந்த மனசுக்கு. உள்ள இருப்போம். இப்ப நம்ம ஜன்னல் இப்ப வந்து ஸ்கிரீனை இழுத்து விட்டோம்னா இந்த இடம் எப்படி ஆயிருமா, இருட்டாயிடும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது, லைட்டா இழுத்து விட்டா போயிடும். அப்ப அந்த மாதிரி அந்த நோய் என்ன ஆயிடும், ஒரு ஸ்கிரீனா மாறிடும். அப்ப அந்த ஸ்கிரீன் என்ன செய்யும்னு சொன்னா, நமக்கு அப்படி நம்ம உள்ளேயே இருப்போம், நமக்கு வெளியில நடக்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது, நம்ம பாட்டு பாவத்தை பண்ணிக்கிட்டு இருப்போம், நம்ம உள்ள இருக்கோம், நம்மளை யார் பாக்குறா அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ண ஆரம்பிச்சிடுவோம், ஈஸியாவே பண்ண ஆரம்பிச்சிடுவோம். மூணாவது மனம் என்னன்னு சொல்லி சொன்னாமா, அது வந்து முத்திரையிடப்பட்ட மனம். அல்லாஹ் வந்து சில மனங்களை வந்து என்ன செஞ்சிடறான், நோய்வாய்ப்பட்ட மனம் முத்திரையிட்டுருவான். அதாவது என்ன, ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம். அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பார்வைகள் உங்கள் நெஞ்சங்கள்ல முத்திர. பாவத்தை திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், எத்தனை சொன்னாலும் உனக்கு புத்தி வராதா, உனக்கு திருந்த மாட்டியா, நீ சந்தர்ப்பத்தை நான் கொடுத்துட்டு இருந்தேன்ல உனக்கு, போ. எப்படி வந்து கோர்ட்ல இருந்து சீல் பண்ணிடுறாங்க பாத்தீங்களா, அந்த வீட்டை திறக்க முடியுமாமா? நம்ம யாராவது திறக்க முடியுமா? ஆனா எப்ப திறக்க முடியும்? கேஸ் முடிஞ்சா திறக்க முடியும். அப்ப இந்த மாதிரி முத்திரை விழுந்துடும். அந்த கேஸ் முடிஞ்சு நம்ம அல்லாட்ட நிறைய மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் நாடி திறக்கலாம், அது அவனுடைய நாட்டம், அல்லாஹ் நாடி திறப்பான். ஆனா அந்த முத்திரை சீல் போட்டுடணும் அந்த இதுக்கு. நாலாவது ஒரு மனம் இருக்குமா, அல்லாஹ் நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும், செத்தே போயிரும் அந்த மனசு. அந்த மனசுக்கு அதுக்கப்புறம் எந்த உயிருமே கிடையாது, அவ்வளவுதான். அது பாட்டுக்கு வாழும். பாக்குறவங்களுக்கு மனுஷங்க மாதிரி தெரியும், எல்லாமே தெரியும், எந்த சிந்தனையும் இருக்காது. அதுக்கப்புறம் அவங்க உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அஞ்சாவது மனசு உயிரோட்டமுள்ள மனசா இருக்கும். அதுல அல்லாஹ்வுடைய திக்ரு இருக்கும். ஒரு பாவம் பண்ணிட்டாலும் உடனே அதுல இருந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க, உடனே அதுல இருந்து அவங்க வந்து மீண்டு வரணும்னு நினைப்பாங்க, உடனே அவங்க அதுக்காக துடிச்சு துடிச்சு போயிடுவாங்க. அல்லாஹ்வே சொல்றான், ஒரு நல்லடியார் பாவம் செய்து விட்டால் உடனே துடித்து அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி விடுவார்கள். பாவம் செய்யாம இருப்பாங்கன்னா அல்லாஹ் சொல்லலம்மா, துடிச்சு வந்துருவாங்க. அப்ப நமக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில உள்ளம் தான் ஒரு கனெக்டிவிட்டி பண்ணக்கூடிய இடமா இருக்குதுமா. இந்த உள்ளம் தான் அல்லாஹ்வுடைய கர்ஷா இருக்கு. அப்ப அந்த உள்ளம் இருண்டு போயிடுச்சுன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், ஆழக்கடலில் மாட்டிக்கொண்டு தன் கையை நீட்டினால் தன் கையை அடையாளம் காண முடியாத இருளில் அவன் சிக்கிக் கொள்கிறான். ஆழக்கடலுக்கு போக போக சயின்டிபிக்கலா சொல்றாங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு கலர் அப்சார்ப் ஆயிடுமா. இப்போ ஒரு 7 கலர் கொண்டு போனோம்னா குறிப்பிட்ட கிலோமீட்டர்ல ப்ளூ அப்சார்ப் ஆயிடும், ப்ளூ கருப்பா தெரியும். அப்புறம் உள்ள போனா ரெட் அப்சார்ப் ஆயிடும், ரெட் கருப்பா தெரியும். அப்புறம் உள்ள போனா வயலட் அப்சார்ப் ஆயிடும், வயலட் கருப்பா தெரியும். அப்புறம் உள்ள போனா எல்லோ அப்சார்ப் ஆயிடும், எல்லோ கருப்பா தெரியும். அப்படியே போயிட்டு குறிப்பிட்ட ஆழத்துக்கு கீழே போனா லைட் நீங்க எப்படி பாத்தீங்கன்னாலும் அதுல இருக்க கலர்ஸ் தெரியாது, இருட்டா போயிடும். அந்த மாதிரி ஒரு இருள்ல நீங்க மாட்டிக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து எச்சரிக்கிறாமா. ஷைத்தான்கள் இருள்களுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்கன்னு அழைச்சிட்டு போயிடுவாங்க, எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான். அதனால இன்னைக்கு நம்ம இந்த பாவத்துடைய விஷயத்துல பார்த்தது, நமக்கும் அல்லாஹ்வுக்கு இல்லை தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த மனசு வந்து அதுல ரொம்ப பாதிக்கப்படுது. இப்போ ஒரு பாவம் செஞ்சோன்னா காலையில கன்னத்துல ஒரு பரு வரும்னா யாராவது பாவம் செய்வாங்களாமா?
இன்னைக்கு பாவம் பண்ணா, நான் இன்னைக்கு ஒரு சீரியல் பார்த்தா காலைல ஒரு பரு, எல்லாரும் என்ன பண்ணிடுவோம், டிவியை தூக்கி போட்டு உடைச்சிருவோம். அது பொம்பளை சுத்தமா தூக்கி போட்டுருவோம். சொல்லுவோமா, பயப்படுவோமா இல்லையாம்மா? அப்போ நம்ம வாழ்க்கையில நமக்கு வந்து வெளியே தெரியாத உள்ளுக்குள்ள அது மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது நம்ம யாருக்கும் தெரியறது இல்ல. அது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நம்ம பாவம் செய்ய மாட்டோம். பாவத்தினால அல்லாவையும் நம்மையும் தொடர்புபடுத்தக்கூடிய உள்ளமே பாதிக்கப்படுதுமா. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்கணும். பாவத்தினுடைய அந்த சிந்தனைகளை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாத்து, பாவத்தின் பக்கம் வீழுவதை விட்டும் பாதுகாத்து, பாவத்தை தூட்டக்கூடிய சைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் பாதுகாத்து நல்லருள் புரிவானாக. யா அல்லாஹ், ரமலானுடைய பொருட்டால் நாங்கள் செய்த பாவத்தின் கரைகளை முழுமையாக மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா.